இந்த மாதிரி சம்மந்தி செஞ்சு கொஞ்சமாக சாதத்தில் வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு சம்மந்தி தாங்க பார்க்க போகிறேன். இந்த சம்மந்தி வந்து பிக் பாஸில் வந்து ரொம்பவும் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருங் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சம்மந்தியை வந்து தேங்காயில் வச்சு பண்ணுவாங்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து அப்பளம் வச்சு சம்மந்தி வந்து பண்ண போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கடாயில் வந்து கால் ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயோட எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் வதக்கணும்னு தேவையில்லைங்க, லைட்டாக வதக்கினாலே போதும். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த சம்மந்தியை வந்து அப்படியே சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து துவையல் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த தாங்க இங்கே வந்து கேரளாவெல்லாம் சம்மந்தி சம்மந்தின்னு சொல்கிறாங்க. அது கூடவே கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். புளி, இஞ்சி, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே பாருங்கள் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறுன பின்னாடி மிக்சரில் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். வதக்குனது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து அப்பளப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். அப்பளத்தை வந்து நுணுக்கி போட்டுக்கலாங்க. இதில் உப்பு வந்து பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து பாருங்கள், நான் வந்து உப்பு சேர்க்கலை. ஏன்னா அப்பளத்தில் வந்து உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. அப்பள அப்பளப்பை வச்சு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டேங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும் தேவையில்லை. இந்த கொரகொரப்பாக இருந்தாலே போதுங்க. இப்படி வந்து அரைச்சிக்கிட்டாலே போதும். பாருங்கள், அருமையான அப்பளம் சம்மந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அங்கே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.